காய் காய்ஸ், நாங்கள் இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற வெயிலை எப்படி செக் பண்ண போகிறோமோன்னு பாருங்கள். அவ்வளோ வேகமாக இருக்குது, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட எங்களோட அந்த மாவட்டத்தில் உள்ள இந்த வெயிலுன்ற காரணமாக எத்தனை பேர் மயங்கி கொண்டு விடுறாங்க, எத்தனை பேர் இது செய்கிறாங்க. ஆனால் சரியான முறையில் இவங்க தண்ணியை வந்து அருந்துற குறைவு. கிட்டத்தட்ட தண்ணி கிட்டத்தட்ட ஒரு மனிதன் ஆறு லிட்டர் அல்லது அஞ்சு லிட்டர் தான் குடிக்க சொல்லியிருக்கோம். அஞ்சு லிட்டருக்கு மேலாலே நாங்கள் குடிச்சுட்டு இருக்கிறோம். அப்படியும் இந்த தாகம் அடங்குற மாதிரி இல்லை. என்னென்னு கேட்டால் இதனால் பல பல பிரச்சனைகளும் ஏற்படுது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், மன்னார் மாவட்டத்தில் பாலத்தில் நாங்கள் இன்றைக்கு ஒரு விசேஷம் ஒன்று செய்ய போகிறோம். ஆனால் இந்த இந்த வீடியோ யாரும் இப்போ புதுசாக பார்க்குறாங்க இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். பாருங்கள். பாருங்கள், இந்த முட்டையை உடைச்சி எங்களோட பாலத்தில் இது செய்கிறோம். எவ்வளவுக்கு பொங்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த முட்டையை பாருங்கள், ஆம்லெட் போடுறோம் பாருங்கள், கொதிக்கிறத பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். எவ்வளோ ஈஸியான முறையில் அப்படியே கலைஞ்சி எல்லாம் ஓடுது, அவ்வளோக்கு வேகமாக இருக்குது. முட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி மா அதாவது புரதச்சத்து கூடிய முட்டையே இப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு புரதச்சத்து ஒன்றுமே இல்லாத மனிதன் எந்த எந்த அளவுக்கு உயிர் வாழக்கூடியமன்றதை பாருங்கள். கட்டாயம் பார்க்க வேண்டியது பாருங்கள். மனிதன் எவ்வளோக்கு தண்ணீராக இருந்தாலும் இது செய்யணும் பாருங்கள். எப்படி எப்படி அங்கால மஞ்சள் கரு பாருங்கள், அந்த இந்த இங்கால தெரியுது பாருங்கள், இங்கால தெரியுது பாருங்கள், இந்த தெரியுது பாருங்கள், வெள்ளையாக கொதிச்சுக்கிட்டு வருது பாருங்கள். இந்த பாருங்கள், தெரியுதா? பாலத்தில், அதுவும் மன்னார் பாலம், மன்னார் பாலத்தில் எப்படி என்றா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு இந்த இயற்கையை நம்ம நம்ம இயற்கையே நம்ம இயற்கையை கெடுக்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஏ பாருங்க, கொதிக்குது. இந்தா ஒரு பக்கத்தால் கொதிக்குது, தெரியுதா எப்படி கொதிக்குதுன்ட்டு? தெரியுதா எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இந்த முட்டை இந்த வடிவத்தை பாருங்க, அப்படியே சைட்டால் வெள்ளைக்காரு அப்படியே உயர்ந்துட்டு வருது. அவ்வளவுக்கு வெக்க கூட. ஐ மன்னாரில் இருக்கிறாங்களும் சரி, இல்லை இலங்கையில் ஃபுல்லாக எந்த மாவட்டத்தில் இருக்கிறாலும் சரி, அநேகமானவர் இப்போ வந்து நாங்கள் செய்ய வேண்டிய தண்ணீராக இருக்கணும். அடுத்தது நீர்ச்சத்துள்ள பழங்களையும் வாங்கி சாப்பிடணும். நாங்கள் இன்றைக்கு அதோடு சேர்த்து பழமும் சாப்பிட வந்திருக்கிறோம். அந்த பழ வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
அதாவது இதுக்கு தமிழில் தர்பூசணின்னு சொல்லுவாங்க, தர்பூசணின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து வாட்டர்மெலன், இனி சிங்களத்தில் என்ன மாதிரி தெரியல, அதில் பேர் தெரியும் எனக்கு. ஆனால் இது சாப்பிட்றதால பல நன்மைகள் இருக்குது. கிட்டத்தட்ட இது இந்த அதாவது இந்த பழத்தோடு சேர்த்து விதையும் சாப்பிட்ட மாதிரி இருந்தால் எலும்பு தேய்மானங்கள், இரத்த நாளங்கள் இதில் சம்மந்தப்பட்டதெல்லாம் போகும். அடுத்தது ஆண்மை இல்லாத ஆட்களுக்கு ஆண்மை பெருகும், இது கட்டாயம். ஏண்டா இதில் பலவிதமான நோயின் தாக்கத்தையும் குறைக்கக்கூடிய மாதிரி, அடுத்தது நோயின் நோயின் தாக்கத்தையும் குறைக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. அடுத்தது நோய் வராமல் தடுக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. வெயில் டைமில் அதிகமாக சாப்பிட வேண்டிய பழம் வந்து இந்த பழம், அடுத்தது வாழைப்பழம், இதில் பழங்களை சாப்பிடணும். அநேகமானோர் தண்ணியும் குடிக்கணும். ரத்த ரத்தத்தை சுத்திகரிக்கிறது வேறு இது. நாங்கள் இப்போ ரெண்டு அந்த பழத்தை சாப்பிட்றோம் பாருங்க அப்படின்றது. அடுத்து இந்த பழத்தை விதையை வந்து நாங்கள் வெளியில் வீசக்கூடாது, விதையும் அடிச்சு கடிச்சு சாப்பிடணும். அப்போ அதில் இது இருக்குது, நல்ல இனிப்பாக வர இருக்குது. அது தண்ணியும் வரும். இங்கே தண்ணி வடியுது. ம் தண்ணி வடியுது தெரியுதா? வெயில் டைமுக்கு நல்ல சாமான் இது. மறக்காமல் இதை வாங்கி சாப்பிடுங்க. அடுத்தது இந்த விதையை துப்பாங்க, விதை கட்டாயம். ஏண்டா இது விதையில தான் வந்து கிட்டத்தட்ட பல நோய்களை தீர்க்கக்கூடிய சாமான். பாருங்க, ம் கிட்டத்தட்ட நெருங்கிட்டான். அந்த அதாவது இந்த வெளில சாப்பிடக்கூடாது, அது சிகப்பு பழத்தை மட்டும் சாப்பிடா, ஒரு சேர்த்து விதையும் சாப்பிடுங்க. ஆனால் நிறைய சத்துக்கள் இருக்குது இதில். நீர்ச்சத்தை விட அதிக சத்துக்களும் இருக்குதுல. ஆனால் எங்களோட வெப்பத்தை தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரே ஒரு பழ வகைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது மட்டும் தான் சொல்லலாம். நீர்ச்சத்து கூடியது. மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் அனைவரும் கட்டாயமான இதுண்டா இது இதில் பாருங்கள். எங்களுக்கு எவ்வளோ நீர்ச்சத்து குறையுதோ அவ்வளோதுக்கு. ஏன்னா நானும் வந்து இப்போ ஒரு ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் கிட்டத்தட்ட விழுந்தேன், மயங்கி விழுந்தேன், நீர்ச்சத்து இல்லை. அதனால் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வலிக்கிறேன். நான் கிட்டத்தட்ட இந்த சேனல் மூலம் நிறைய பேர் நன்மை அடையக்கூடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் யாரும் புதிதாக வந்திருந்தால் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விளையங்கான கிளிக் பண்ணுங்கள். சரி, பாய் பாய், சியோ.